தமிழகம் முழுவதும் எடப்பாடி கே பழனிசாமி பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் ஒன்றியத்திற்கு வருகை புரிந்த எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து மாலை நத்தத்திற்கு வந்த அவர் புளி விவசாயம் செய்யும் விவசாயிகளிடமும் வியாபாரிகளிடமும் நேரில் சந்தித்து சிறிது நேரம் உரையாற்றினார். அப்போது அங்குள்ள விவசாயிகள் தங்கள் பகுதிக்கு புளி பதப்படுத்தும் கிடங்கு அமைத்து தர கோரிக்கை விடுத்தனர். அதற்கு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் அதிமுக ஆட்சிக்கு வந்தவுடனே நத்தம் விவசாயிகளுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் செய்து தரப்படும் என உறுதியளித்தார்.
இது என்ன கிலோ என்ன விலைக்கு விற்பீங்க?
இது இன்னைக்கு சூழ்நிலைக்கு முப்பத்தஞ்சு ரூபாங்கய்யா.
கிலோ முப்பத்தஞ்சு ரூபா. சரி, இது வந்து ஒரு கிலோ இந்த புளியிலிருந்து கொட்டை எடுத்த புளிக்கு எவ்வளவு கூலி கொடுப்பீங்க?
இரநூறுவாங்கய்யா. இரநூறுவாங்கய்யா.
பதினஞ்சு கிலோவுக்கு இரநூறு ரூபா. இதுல இருந்து விதை எடுத்து இந்த மாதிரி விதை எடுத்த புளிக்கு பதினஞ்சு கிலோவுக்கு இரநூறு.
ஏ எடுத்து புளி வாங்குறதுக்கு நல வாரியம் அமைச்சு கொடுங்கய்யா. கிராமத்தில்
என்ன இது என்ன உடனுக்குடன் வித்துருவீங்களா அல்லது இருப்பு வச்சு வைக்கிறதுக்கு
இருப்பு வச்சு நம்ம சீசனில் வந்து இருப்பு சவதமான நேரத்தில் இருப்பு வைக்கிற மாதிரி இருக்குங்கய்யா.
எவ்வளவு நாளைக்கு இது இருப்பு வச்சிருக்கீங்க?
ஒரு ஒரு வருஷம் வைக்கலாம் ஐயா.
இல்லை ஏசி கூட வைக்கணுமா சும்மா சாதாரண?
ஏசி கூட வைக்கலாம். இல்லை ஏசியில் தான் வைக்கணும்.
அதை நீங்கள் கூட நீங்களே வச்சிருக்கீங்களா?
ஆமாங்க. இல்லைங்கய்யா, ஐயாட்ட வாடகைக்கு தாங்க, பிரைவேட்டில் இருக்குது. கவர்மெண்ட்டில் அமைச்சு கொடுத்தா எங்களுக்கு பேர் உதவியாக இருக்கும். கொஞ்சம் சீசன் நேரத்தை சீசன் நேரத்தில் நாங்கள் ஃபுல்லாக வச்சுக்கலாம்.
குளிர்பதன கிடங்கு வேணுங்கிறீங்க.
ஆமாங்கய்யா.
சரி.
ரொம்ப நன்றி.